மச்சான் மச்சான் ஏன் ஆசை மச்சான், மச்சான் மச்சான் ஏன் ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு ஒளிக்காக உசுறு வாடுது. நான் பூவு வச்சு பொட்டு வச்சு உறவுக்காகத்தான், நான் கட்டில் போட்டு காத்திருக்கேன் வரவுக்காகத்தான், எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. உனக்காக காத்திருந்து நெடுநேரந்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். உனக்காக காத்திருந்து நெடுநேரந்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். அத்தமைய மாமமைய முறை சேரத்தான், பெத்தவுக ஆசையெல்லாம் நிறைவேறத்தான், என் உடலு உயிருமா ஒட்டி வந்த மாமனே, என்ன கட்டி கழிச்சாலும் எனக்கு ராமனே, வரு சித்திர மாசத்தில் நித்திர பறிச்சு முத்திர போகட்டுமே, எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் நேசம் வச்சேனே. நூறாண்டு கால நம்ம புகழ் வாழன, என் ஆசை ராசம் வந்து இணையாளன. நூறாண்டு கால நம்ம புகழ் வாழன, என் ஆசை ராசம் வந்து இணையாளனும், அத்தமாய மாமமாய முறை சேரன, பெத்தவங்க ஆசையெல்லாம் நிறைவேறணும், என் உடலு உயிருமா ஒட்டி வந்த மாமனே, என்ன கட்டி கழிச்சாலும் எனக்கு ராமனே, வரு சித்திர மாசத்தில் நித்திர பறிச்சு முத்திர போகட்டுமே, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது, எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதானே சமச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதானே சமச்சேனே, நேச வச்சேனே.
நன்றி. சிறப்போடு எல்லாரும் பலமாக ஒரு கைத்தட்டு கைத்தட்டை கொடுத்து, ஆமாம் ஆமாம், சிறப்போடு நம்ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இசை நிகழ்ச்சிக்கு மகத்துவம் கொடுத்து ம சிறப்பு சேர்க்கின்ற நமது கழகத்தினுடைய தொண்டர்கள். அப்படியே மேடைக்கு ஒரு நாலஞ்சு பாட்டில் தண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதை கொஞ்சம் கொடுத்து அனுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியில் சீரும் சிறப்புமாக அடுத்து வருகின்ற பாடல் மக்கள் தலைவர் வைகோ அவர்களுக்காக, இளம் தலைவர்களுக்காக. தலைவர் வரு வரும் பொழுது நான் பாடுகின்ற, நான் இயற்றி இசையமைப்ப, இப்போ நான் பாடுற பாட்டு பூரா எல்லாமே நான் இயற்றி இசையமைத்த பாட்டு. ஆறு காட்டுங்க. வாரார் ஐயா, வாரார் ஐயா, வாரார் ஐயா, வாரார் ஐயா, வைகோ ஐயா வாரார் ஐயா, தாராரையா தாராரையா மழை தாராரையா, கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம், கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். இந்த பாட்டுக்கு தலைவர் வரும்போது பாடுறதுனால அந்த பாட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் பாட முடியுது. அதனால இப்போ பாடிடுவோம் பாடல். எங்கள் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி செயலாளர் நமது காயல் இ கோவிந்தராஜ் பிஎஸ்சி அவர்கள் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அண்ணன் அவர்களுக்கு உங்கள் வைகோவின் வானம்பாடி ஒரத்தநாடு கணேஷ் என்னுடைய சார்பிலும் என்னுடைய இசைக்குழுவின் சார்பிலும் தெரிவித்துக் கொண்டு, புகைப்பட வல்லுநர் தலைவர் அவர்களோடு நிழலாக இருக்கின்ற என் அன்பு மகராஜன் என்கின்ற ராஜா புகைப்பட வல்லுநர் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. ராஜா அவர்களை அன்போடு வரவேற்று எங்களுடைய நிகழ்ச்சியில் அடுத்து தருகின்ற பாடல். ஐயா ராஜா ஐயா நல்லா இருக்கீங்களா? வாரார் ஐயா, வாரார் ஐயா, வைகோ ஐயா வாரார் ஐயா. என்ன தாய்மாரெல்லாம் ரெடியா இருக்கலாமா? எல்லாம் சேர்ந்து அப்படி ஜாலியா கைத்தட்டி உற்சாகமா இருக்க. அப்படியே வாரார் ஐயா, வாரார் ஐயா, வைகோ ஐயா வாரார் ஐயா. தாங்க தத்தாக்கு தத்தாக்கு தத்தா தின்ன தாங்க தத்தாக்கு தத்தா தின்ன தாங்க தத்தாக்கு வாராரையா வாராரையா வைகோ ஐயா வாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறுதி தாராரையா, தாராரையா தாராரையா வாக்குறுதி தாராரையா. கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம், கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். ஆமை வாராரையா வாராரையா ஏ ஆவா வாராரையா வாராரையா வைகோ ஐயா வாராரையா, தாராரையா தாராரையா வாழ்த்து மழை தாராரையா. கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம், கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். அப்படி ஓடாம ஓடாம. ம் கல்லு மலையழகு தங்கிட்டு தக்கிட்ட தக்கிட்டு தந்தன கல்லு மலையழகு அப்படி ஓடாம. கல்லு மலையழகு கருப்பு துண்டு மேலழகு, கல்லு மலையழகு கருப்பு துண்டு மேலழகு. எழுந்து நடக்கையிலே இமயமலை போன்றவர், எழுந்து நடக்கையிலே இமயமலை போன்றவர். கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். ஆமா கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். நமது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் பட்டாளம் தேர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் எங்கள் மரியாதைக்குரிய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் பூ லோகநாதன் அவர்களுடைய தலைமையில், அப்படியே ஒரு நிமிடம் இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் எங்கள் அண்ணன் பூ லோகநாதன் அவர்களுடைய தலைமையிலே ஒரு ஐநூறு பேர் இளைஞர் பட்டாளமா வெறும் மக்கள் தலைவர் வைகோ அவர்களுக்காகவும் இளம் தலைவர் அண்ணன் துரை வைகோ அவர்களுக்காகவும் இதோ எழுச்சி நடை போட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று கல்லு மலை அழகு கல்லு மலை அழகு கருப்பு துண்டு மேலழகு, கல்லு மலை அழகு கருப்பு துண்டு மேலழகு, எழுந்து நடக்கையிலே இமயமலை போன்றவர், எழுந்து நடக்கையிலே இமயமலை போன்றவர், கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். ஆமா, கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். அப்படியே ம் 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 சேர்ந்து உச்சி வெயில் அடிக்க, உச்சி வெயில் அடிக்க ஊரு சனம் காத்திருக்க, உச்சி வெயில் அடிக்க ஊரு சனம் காத்திருக்க, உத்தமரு எங்க வைகோ, உத்தமரு எங்கள் வைகோ ஓடோடி தான் வாரார் ஐயா, உத்தமரு எங்கள் வைகோ ஓடோடி தான் வாரார் ஐயா, கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம், கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ கரைபடாத தங்கம். எங்கள் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கே கழகக்குமார் அவருடைய அன்பு கட்டளைக்கு இணங்க இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்று ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் பிரபாகரன் மீது ஒரு பாடல் வேண்டும் என்று அன்போடு கேட்டிருக்கிறார்கள். அவசியம் எங்கள் தென்சென்னையினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர், நிறைய பாடல் இருக்கிறது தலைவர் அவர்களுக்காக. வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன், சூறாவளி காத்த போல சுழண்டு வர்றாண்டா, சுட்டரிக்கும் சூரியனா வெடிச்சு வர்றாண்டா, சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரிக்கும் சூரியனா உதிச்சு வராண்டா. தலைவர் ஈடு இணை இல்லாத ஒப்பற்ற தலைவர், நமது தேசிய தலைவர் ஈழ மண்ணின் விடுதலைக்காக தியாகத் தலைவராக வாழ்ந்து எங்கள் மக்கள் தலைவர் வைகோ அவர்களை அன்போடு வரவேற்று மாதக்கணக்கில் தங்க வைத்து ஆறத் தழுவி அன்போடு அணைத்த அந்த ஈடு இணை இல்லாத அந்த வேங்கைக்கு எங்கள் தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு தேசிய தலைவருக்கான பாடல். வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன், வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன். சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரைக்கும் வெயில போல அடிச்சு வர்றாண்டா. சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரிக்கும் வெயில போல அடிச்சு வராண்டா. வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெருந்தலைவன், வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன். விடுதலை புலிகளின் தலைவனுக்கு வீர வணக்கம் செய்திடணும். ஈழதேசம் காத்த எங்கள் பிரபாகரனை வணங்கிடணும். உலக தலைவர் பிரபாகரன் என்று சொல்லுவோம், உலக தலைவர் பிரபாகரன் என்று சொல்லுவோம். ஊரு முழுக்க தலைவன் பேரை பாடி மகிழுவோம். உலக தலைவர் பிரபாகரன் என்று சொல்லுவோம், ஊரு முழுக்க தலைவன் பேரை பாடி மகிழுவோம். வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன், வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன். ஏய் சூறாவளி காத்த போல சுழண்டு வாரான். ஏய் சூறாவளி இதை கிட்ட தக்கிட்ட சூறாவளி காத்த போல சுழண்டு வாராண்டா, சுட்டரைக்கு வெயில போல அடிச்சு வாராண்டா. சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரைக்கு வெயில போல அடிச்சு வராண்டா. வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெருந்தலைவன்.
முப்பது நாடுகளை விரட்டியவன், முப்பது நாடுகளை விரட்டியவன், முடிசூடா எங்கள் மன்னனவன். முப்பது நாடுகளை விரட்டியவன், முடிசூடா எங்கள் மன்னனவன். ராவணன் கோட்டையிலே பிரபாகரன், ராவணன் கோட்டையிலே பிரபாகரன், ராவணன் கோட்டையிலே பிரபாகரன், ஈழ தேசத்தை ஆண்ட பெருமகன், ஈழ தேசத்தை ஆண்ட பெருமகன். ராவணன் கோட்டையிலே பிரபாகரன், ஈழ தேசத்தை ஆண்ட பெருமகன். ராவணன் கோட்டையிலே பிரபாகரன், ஈழ தேசத்தை ஆண்ட பெருமகன். பிரபாகரன் பிரபாகரன் என்று சொல்லுவோம், பிரபாகரன் பிரபாகரன் என்று சொல்லுவோம், வீரத்தை நெஞ்சிலேயே ஊத்திக் கொள்ளுவோம். பிரபாகரன் பிரபாகரன் என்று சொல்லுவோம், வீரத்தையும் நெஞ்சிலேயே ஏற்றிக் கொள்ளுவோம். வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன், வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன். சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரிக்கும் வெயில போல அடிச்சு வகை ஏத கிட்ட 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 ஏது தக்கு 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 தக்கு. அட சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரிக்கும் வெயில போல அடிச்சு வராண்டா. சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரிக்கும் வெயில போல அடிச்சு வராண்டா. சூறாவளி காத்த போல சுழண்டு வராண்டா, சுட்டரிக்கும் வெயில போல அடிச்சு வராண்டா. வருவாண்டா பிரபாகரன் புலிப்படையின் பெரும் தலைவன். கைதட்டி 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 உற்சாகம் தந்த எங்கள் கழக உறவுகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சென்னையை சுற்றியுள்ள அனைத்து சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, நமது திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அண்ணன் மு பாபு அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்து வருகின்ற அற்புதமான பாடல் இந்த ஒரு மக்கள் இசை பாடல். இந்த மக்கள் இசை பாட்டு முடிஞ்ச உடனேயே இளம் தலைவர் அவர்களுக்காக வாராரையா வாராரையா வைகோ ஐயா வாராரையா என்ற பாட்டு நாம் பாடி எப்படி பட்டி தொட்டியெல்லாம் பரவணிச்சோ அதே போல் இளம் தலைவருக்கும் ஒரு பாடல் வச்சிருக்கிறேன். அந்த பாடலும் உங்கள் மனதை கவரும் என்று நம்புகிறேன். இந்த பாட்டு முடிஞ்ச உடனே இங்கே தபலா வாசிக்கிட்டு இருக்கிற ஐயா, ஆ கரண்ட் மாட்டுறீங்களா? வாங்க ஐயா.
செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ந- திருப்போரூர் பி பி லோகநாதன் அண்ணன் அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கி வைகோவின் வானம்பாடி உரத்தநாடு கணேஷ் குழுவினரை பாராட்டியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பி லோகநாதன்.